வருது. ஆமா சுவாமி, அதை போய் எடுத்துட்டு வா. அதை ஏன் எடுக்க சொல்றாரு தெரியல, போய் எடுத்துட்டு வர்றாரு. அதுல என்ன இருக்கு? இவர் சொல்றாரு, இங்கிலீஷ்ல இருக்கு, என்னமோ எழுதி இருக்கு, நீ அதுல வாசி. நீ என்கிட்ட ஒரு மாசத்துக்கு முன்னால கேட்டையில 18வது திவ்ய சரீரம்னா என்னன்னு இங்கிலீஷ் தெரியும், அதுக்கு அதுல இருக்கு, அதை பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை வாசி பார்த்தா அது வந்து இன்னொரு ஒரு மகரிஷியை பத்தி ஒருத்தர் ஹிந்து பேப்பர்ல ஆங்கிலத்தில் எழுதின கட்டுரை அது. அந்த கட்டுரை கிழிஞ்சு அது பழைய பேப்பர் ஆயிடுச்சு, பல நாட்கள் ஆச்சு, பழுப்பு ஏறி போன பேப்பர் அது. அது ஏதோ காத்துக்கு அடிச்சுட்டு வருது. அதை எடுத்து பார்த்தா அதுல இடையில ஒரு வார்த்தை இருக்கு, தி ஸ்பிரிச்சுவல் கார்போரல் ஃப்ரேம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த பாடி, இந்த உடலை பத்தி சொல்ற ஒரு வார்த்தை, தி ஸ்பிரிச்சுவல் கார்போரல் ஃப்ரேம் அப்படின்னு இருக்கு. இதை சொல்லியிருக்கிறார் அவர் சுவாமிகிட்ட. சுவாமிக்கு அதுக்கு இங்கிலீஷ்க்கு அர்த்தம் தெரியாது. அதுதான் நீ கேட்டதுக்கு சரியான வார்த்தை, அதை பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. The 18th spiritual corporeal frame என்ற வார்த்தையை, 18வது திவ்ய சரீரம் என்ற வார்த்தையை எழுத படிக்க தெரியாத, ஆங்கிலம்னா என்னன்னு தெரியாத, தமிழே வாசிக்க தெரியாத ஒரு சித்தர் சொல்றாருன்னா, சித்தர்களது அறிவு என் ஞானம் என்பது புத்தகம் பார்த்து படித்து வருவதல்ல, பிரபஞ்சத்திலிருந்து தங்களை இணைத்துக் கொண்டதனால வந்தாரு. அப்படிப்பட்ட அந்த ஞானம் இருக்கிறதுனால்தான் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை விட்டு எங்கேயோ ஒதுங்கி இருந்தாலும் கூட இந்த மக்களுக்கு தேவையான அத்துணை சாஸ்திரங்களையும் அவர்களால் சொல்ல முடிந்தது. இன்னைக்கு சித்தர்கள் இல்லை என்றால் மருத்துவ உலகமே இல்லை, இந்திய வரலாற்றுல மருத்துவமே இல்லை. மருத்துவ சாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்தவர், கற்றறிந்தவர்கள் சித்தர்கள். எனக்கு ஒரு சின்ன பேராசிட்டமால் மாத்திரை கொடுக்கணும்னா கூட அதை ஒரு 1000 பேருக்கு கொடுத்து கொடுத்து பார்த்து பார்த்து தான் ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி பண்ணி தான் ஒரு மெடிசின் அது பார்மசூட்டிக்கல் அப்ரூவல் வாங்குது, பார்மசூட்டிக்கல் அப்ரூவல் லைசன்ஸ் கிடைக்குது. ஆனால் இந்த மூலிகை, இந்த மருந்து, இந்த செடி, இந்த தாவரம் இது இந்த நோயை குணப்படுத்தும் என்பதை எத்தனை பேரை வச்சு ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கிறது? ஆயிரக்கணக்கான பேரை வச்சு ட்ரையல் அண்ட் எரர் அவங்க பார்க்கல. சித்தர்கள் வாழ்ந்த அந்த காட்டு பகுதியில் அத்தனை மக்கள் அவ்வளவு வியாதிகளுடன் அந்த காலத்துல இல்ல. ஆனாலும் கூட அவர்கள் அப்படிப்பட்ட மருந்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள் ட்ரையல் அண்ட் எரர் இல்லாமலே என்றால், இன்னைக்கு இருக்கிற ஆங்கில மேற்குலகத்தினுடைய பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இன்னைக்கு ஒரு சித்தருடைய அறிவை பார்த்தால் அப்படியே வியந்து போய்வான். நமக்கு தான் அவங்களுடைய வேல்யூ தெரியல. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக ஆற்றல் சித்த மருத்துவம். ஆயுர்வேதமும் சித்த மருத்துவம் தான். அதுக்கு பேர் மாறி போச்சு, சில மரபுகள் மாறி போச்சு, ஸ்டைலும் பிராக்டிஸும் மாறி போச்சு. தன்வந்திரி ஆங்கில ஆயுர்வேத மருத்துவத்தினுடைய பிதாமகர், அவருமே சித்தராகத்தான் கருதப்படுகிறார். தன்வந்திரியுமே சித்த மருத்துவம் அவர்கள் கொடுத்தது. பல பேருக்கு தெரியாது, விவசாயமே சித்தர்கள் கொடுத்தது.
பல விவசாயம், நெல், அந்த விதை வகைகள், இது என்ன விதையாக முளைக்கும், இது எப்படிப்பட்டது மருத்துவ குணங்கள் கொண்டது என்ற அந்த உணவுக்கும் மருந்துக்குமான அந்த விவசாயம் சித்தர்கள் மூலமாக வந்தது. யோகக்கலை சித்தர்கள் மூலமாக வந்தது. பதஞ்சலி முனிவரே சித்தர் தான். அஷ்டமா சித்திகள் என்பது யோகத்தின் மூலம் நடக்கக்கூடியது. யோகம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், இயமம், நியமத்திலிருந்து ஆரம்பிக்கும். இதெல்லாம் சித்தர்கள் மூலமாக வந்ததுதான். இதையுமே நமது நாட்டு சித்தர்கள் தான் நமக்கு வழங்கி சென்றார்கள். வானியல், அஸ்ட்ரானமி சித்தர்கள் கொடுத்ததுதான் நமக்கு. நீங்க பல சித்தர்கள் எழுதிய பாடல்கள்ல இருக்கிற அந்த கோள்கள், கிரகங்கள் அமைப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அஸ்ட்ரானமி வேற, அஸ்ட்ராலஜி வேற, வானியல் வேற, ஜோதிடம் வேற. ஜோதிடமும் சித்தர்கள் கொடுத்ததுதான். எந்தெந்த கிரகங்கள் எப்படி அமைப்பு இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் விளையும் என்பதையெல்லாம் பாடல்களாக சொல்லி சென்றதும் சித்தர்கள் தான்.